Hey hi, good evening. இன்றைக்கி ஒரு சின்ன வீடியோ, ஒரு சின்ன டவுட், ரெண்டு டவுட். என்னென்னா, இன்றைக்கி நம்மளுக்கு எல்லாருக்கும் 6000 ருபீஸ் வந்து கவர்மெண்ட் நம்மளுக்கு அலாட் பண்ணியிருக்காங்க. யார் யாருக்கு என்னென்ன இஷ்யூஸ் இருக்குது, எவ்வளோ ப்ராப்ளம் இருக்குன்றதுக்கு ஏற்ற மாதிரி பேமெண்ட் வந்து இது பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம எல்லாரும் வந்து 6000 ருபீஸ் வந்து கண்டிப்பாக மோஸ்ட்லி எல்லோரும் வாங்கியிருப்பீங்க. ஸோ நாங்களும் வாங்கிட்டோம், அதனால் thank you. And என்ன ப்ராப்ளம் என்னென்னா, இப்போது ஒரு புதுசாக கல்யாணம் ஆனவங்களுக்காக இருந்தாலும், நிறைய ரேஷன் கார்டு இல்லாதவங்களுக்கும் வந்து பேமெண்ட் அவங்களுக்கும் இருக்குது. அது ஒரு ஃபார்ம் ஒன்று வாங்கி அதை ஃபில்அப் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு ஒரு 10 பேர் 15 பேர்கிட்ட ஒரு க்யூ தனியாக நிற்கிது. அப்படி நின்று உள்ளே போனதுக்கப்புறம் தெரிஞ்சது, நீங்கள் வந்து உங்கள் சொந்த வீடாக இருந்துச்சுன்னா இபி பில்லும், அப்படி ரெண்டல் ஹவுஸாக இருந்தால் உங்களுடைய ரெண்டல் அக்ரிமெண்ட் பேப்பர் கொண்டு வாங்கன்னு சொல்லி வந்து ஃபாரின் போயிருக்காங்க. அவங்க இங்கே இல்லை, அங்கே செட்டில். ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு எப்படி வந்து அதை மூவ் பண்ணலாம், இப்போ நம்மள மாதிரி இருக்கிறவங்கள வந்து எப்படி மூவ் பண்ணியிருப்பாங்கன்றது ஓனாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் என்னென்னா, பாப்பாக்கு இப்போ தான் நியூவாக மேரேஜ் ஆயிருக்கு. ஸோ நாங்கள் இதை வச்சு என்ன பண்ணோம், புதுசாக கல்யாணம் ஆனதுனால எங்களுக்கு ரேஷன் கார்டு இல்லை அப்படின்றதுனால நாங்கள் போய் அவங்க கிட்ட கேட்டோம். அவங்க ரெண்டல் அக்ரிமெண்ட் கேட்டாங்க. நம்ம கிட்ட அது இல்லை, அது ஏற்பாடும் பண்ண முடியாது. ஸோ அப்படி ஏற்பாடு பண்ண முடியாதவங்கெல்லாம் எப்படி அந்த பேமெண்ட்டை வாங்குவாங்க? நாங்கள் போய் பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, அவங்க ஒரு பெரிய கியூவே நின்றுட்டு இருந்தது. என்னடா நேற்று நின்ன மாதிரி இன்றைக்கும் செகண்ட் கியூ நிற்க ஒர்க்கே ஃபார்முக்கு தான் நிற்கிறாங்கன்னா, அப்போ தான் தெரிஞ்சது நம்மள மாதிரியே நிறைய பேருக்கு வந்து டாக்குமெண்ட் இல்லாதனால, அக்ரிமெண்ட் பேப்பர் இல்லாதனால அங்கே நிறைய பேர் வந்து அந்த ஒரு இஷ்யூஸில் தான் வந்து நிற்கிறாங்கன்னே தெரிஞ்சுது. ஸோ அவங்களோட சேர்ந்து நாங்களும் 10ஓட 11ஆ நின்று விசாரிக்கும் போது, இல்லை கொடுக்க மாட்டோம், நியூ அக்ரிமெண்ட் பேப்பருக்கு நாங்கள் கொடுக்க மாட்டோம், 1 இயர் பேக் இருந்தால் மட்டும்தான் நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ எங்களுக்கு அந்த பேமெண்ட்டு எங்களுக்கு மட்டும் இல்லை, எங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் எப்படி போகும்? ஸோ அதை பற்றி எதுவுமே சொல்லலை. மேபி உங்களுக்கு ஒரு வேளை தெரிஞ்சதுன்னா எங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ அந்த பேமெண்ட்டை எப்படி நம்மளுக்கு வரும், அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம எப்படி யூஸ் பண்ணிக்கலாம்? என்ன சொல்கிறேன்னா, ரேஷன் கார்டு இல்லாதவங்க ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி ஓல்டு அக்ரிமெண்ட் பேப்பர் இருந்தால் மட்டுமே தராங்கன்னா, அப்படி நியூவாக மேரிட் ஆனவங்க, ரேஷன் இல்லாதவங்க நியூ அக்ரிமெண்ட்டை போட்டு வாங்க முடியாதுன்னா அப்போ எப்படி வாங்க முடியும்? அந்த சலுகையை நம்ம எப்படி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு யாருக்குன்னா தெரிஞ்சதுன்னா கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எல்லாருக்கும், எங்களுக்கும். Okay, thank you.